நாளைய தினம் அமாவாசையில் எந்த மாதிரியான வழிபாடுகள் அல்லது பரிகாரங்கள் செய்யலாம்?
நாளைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் நான் சொன்ன மாதிரி இந்த காலசர்ப்ப தோஷத்துல தான் கிரக அமைப்புகள் இருக்கும். ஏன்னா நம்ம திருக்கணிதம் ஃபாலோ பண்றதுனால ராகுவை வந்து நம்ம மீனத்துல தான் எடுத்துக்கிறோம், கேதுவை வந்து நம்ம கன்னியில தான் எடுத்துக்கிறோம். ஸோ இந்த சந்திர பகவான் மட்டும் சூரியனோட நாளைக்கு சேர்ந்திருக்கிறாரு. அப்படி வகையில நம்ம பார்க்கும் பொழுதும் இந்த அமாவாசை திதி வந்து நமக்கு காலசர்ப்ப தோஷத்துல தான் வந்து இருக்கும். ஸோ இன்றைய அமாவாசை, அதாவது இந்த நாளைக்கு நம்ம என்ன பரிகாரம் செய்யலாம் அப்படின்னா, தயிர் சாதம் வந்து அன்னதானம் பண்ணுங்க, கோதுமை வந்து தானம் பண்ணுங்க. ஏன்னா ஞாயிற்றுக்கிழமையில் வரக்கூடிய இந்த அமாவாசை நம்ம கோதுமை தானம் பண்ணும் பொழுது பித்ருக்களின் ஆசீர்வாதமும் நமக்கு நிச்சயமாக இருக்கும். ஏதாவது கடல் சார்ந்த ஆலயங்கள், கடலோரத்தில் இருக்கக்கூடிய ஆலய வழிபாடுகள் நமக்கு நல்லது. என்ன நேயர்களே, இன்றைய சுபதினம் நிகழ்ச்சி அனைவருக்குமே பயன் தரக்கூடியதாக அமைந்திருக்கிறது. மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.